டாஸ்மாக்கில் 40,000 கோடி ஊழல், மேலிடம் வரை எல்லோருக்கும் தொடர்பு, எடப்பாடி குற்றச்சாட்டு. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கோவை மாவட்டம் சிங்காநல்லூர், சூலூர் தொகுதிகளில் பிரச்சார பயணம் செய்தார். சிங்காநல்லூர் அருகே பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் இருந்தபோது கோவையில் மெட்ரோ ரயில் அமைக்க திட்டம் தீட்டப்பட்டது. சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் அமைக்கப்படும், கோவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்கள் ஆற்றில் அடித்து செல்லப்படும், ஆனால் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்களோ நிலைத்து நிற்கும் என்று கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் போதைப் பொருள்களின் பழக்கம் அதிகமாக உள்ளது. சொத்து வரி, மின்சார வரி, கடை வரி போன்ற வரிகள் பெருமளவில் ஏற்றப்பட்டுள்ளன. எங்கள் ஆட்சியில் 1000 சதுரடி வீடு கட்டுவதற்கு 37,000 தான் செலவானது. ஆனால் இன்று அதிமுக ஆட்சியில் அதே வீட்டுக்கு 88,000 செலவாகிறது. மேலும் மக்களின் சொந்த வீட்டு கனவு எட்டாக்கனியாகிவிட்டது. மக்கள் படுகின்ற துன்பங்களை பற்றி திமுகவுக்கு கவலை இல்லை. விடியா திமுக அரசு விவசாயத்தை விரோத அரசாக பார்க்கிறது. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தனது தேர்தல் அறிக்கையில் 525 அறிவிப்புகளை ஸ்டாலின் வெளியிட்டார். அவற்றில் 10% கூட நிறைவேற்றவில்லை. 98% வாக்குறுதிகளை நிறைவேற்றப்பட்டதாக ஸ்டாலினும் அமைச்சர்களும் பச்சை பொய் பேசுகின்றனர். டாஸ்மாக் துறையில் மட்டும் 40,000 கோடி வரை ஊழல் நடந்துள்ளது. மேலிடம் வரை எல்லோருக்கும் தொடர்புள்ளது. மேலும் திமுக ஊழலின் ஊற்றுக்கண். 10 ரூபாய் என்றாலே பாலாஜி பெயர்தான் நினைவுக்கு வருகிறது. ஸ்டாலின் அவர்களே அதிமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு டாஸ்மாக் ஊழல் குறித்து விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார்.